Obadiah தீர்க்கதரிசியின் புத்தகம் முழு பழைய ஏற்பாட்டிலும் பார்த்தோம்னா இதுதான் மிக சின்ன புத்தகம். வெறும் 21 வசனங்கள் தான் இருக்கு. இந்த புத்தகத்தை பார்த்த உடனே இது ரொம்பவும் நம்பிக்கைக்குரியதா தெரியாது. இது பண்டைய ஏதோமின் மக்களுக்கு எதிரான தெய்வீக நியாய தீர்ப்பு கவிதைகளின் தொகுப்பு. இது சவக்கடலுடைய மறுபக்கத்தில் இஸ்ரவேல் தேசத்தை அண்டை நாடாக கொண்டிருந்த தேசமாகும். எப்படியோ இங்க அதிகமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஆகவே முதலாவதா இதோட பின்னணி சம்பவத்தை பார்க்கலாம். ஏதோமின் ஜனங்கள் தனித்துவமானவர்கள். ஏன்னா அவங்க இஸ்ரவேலர்களோடு பகிரப்பட்ட வம்ச வழியை கொண்டிருந்தவங்க. அவர்கள் இருவரும் ஆபிரகாமின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இந்த ஆபிரகாம் சாராளிடம் அவர்களுடைய மகன் ஈசாக்கை பெற்றாரு. ஈசாக்கு அவருடைய மனைவி ரெபேக்காளிடம் யாக்கோபு மற்றும் ஏசா ஆகிய இரு மகன்களை பெற்றாரு. இப்போ ஆதியாகம புத்தகம் இந்த இரண்டு சகோதரர்களை பற்றிய சம்பவங்களை நமக்கு சொல்லுது. அவங்க இரண்டு பேருக்கும் இடையில் எப்பொழுதும் ஒரு பதட்டமான சூழ்நிலையே காணப்பட்டது. இவங்க ரெண்டு பேரும் பிற்காலத்துல இஸ்ரவேல் மற்றும் ஏதோம் என்ற பெயர்களை பெற்றாங்க. இது கடைசியா அவர்களிடமிருந்து வந்த குடும்பங்களுடைய பெயரா மாறிச்சு. இந்த குடும்பங்களும் தங்களுடைய முன்னோர்களைப் போலவே அதே கடினமான உறவை மறுபடியும் எடுத்து காட்டின. இஸ்ரவேல் மற்றும் ஏதோம் பல நூற்றாண்டுகளா பெரும் எதிர்ப்புகளை கொண்டிருந்தன. ஆனாலும் அவர்கள் இன்னும் அந்த குடும்ப பிணைப்பை பகிர்ந்து கொண்டாங்க. மேலும் இந்த பிணைப்புதான் பாபிலோனிடத்தில் எருசலேம் வீழ்ந்து போன பரிதாபமான சம்பவங்களில் ஏமாற்றப்பட்டு உடைந்து போனது. இஸ்ரவேல் பாபிலோனால் படையெடுத்து கைப்பற்றப்பட்ட போது இதை சாதகமாக பயன்படுத்தி ஏதோமின் ஜனங்கள் மற்ற இஸ்ரவேல் நகரங்களை சூறையாடி பின்பு இஸ்ரவேல் அகதிகளை கூட கொலை செய்தாங்க. இப்போ மற்ற தீர்க்கதரிசன புத்தகங்களில் இஸ்ரவேலின் அயலகத்தார தேவன் இவ்வகை வன்முறைகளுக்கு பொறுப்பேற்க வச்சாரு. அதனால இங்க ஒபதியா ஏதோமுக்கு அவ்வாறே செய்றாரு. இந்த சின்ன புத்தகம் இரண்டு பகுதிகளை கொண்டுள்ளது. முதல் பகுதி ஏதோமின் தலைவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளின் தொகுப்பாகும். குறிப்பா அவர்களுடைய பெருமை மற்றும் சுய உயர்வுகளுக்காகவும், அதாவது உருவகமாக சொல்ல வேண்டுமென்றால் நிஜத்திலும் கூட அவங்க உயரமான ஸ்தலங்களாகிய பாலைவன பாறைகளில் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் இஸ்ரவேலர்களை விட உயர்ந்தவர்கள் என்று அவர்கள் உண்மையிலேயே நம்பினாங்க. அதோட எருசலேமை அழிக்க பாபிலோன் வந்தபோது ஏதோமியர்கள் சும்மா இருப்பதை விட்டுவிட்டு அவர்களும் இணைந்து இஸ்ரவேலுக்கு சேதத்தை உண்டாக்கினதற்கு காரணம் அவர்களின் பெருமைதான். அதனால ஒபதியா மூலமா தேவன் என்ன சொல்றாருன்னா, ஏதோம் அவர்களுடைய உயர்விலிருந்து வீழ்த்தப்பட்டு அழிக்கப்படுவார்கள். இஸ்ரவேலுக்கு அவர்கள் செய்தது போலவே அவர்களுக்கும் செய்யப்படும். இப்போ இங்க ஏதோம் அதனுடைய அழிவை எவ்வாறு சந்திக்கும் என்பதை பற்றி நீங்க அதிகம் கேட்க போறீங்கன்னு நீங்க நினைக்கும் போதுதான் 15ஆம் வசனத்துல தலைப்பு திடீர்னு மாறுது. எல்லா தேசங்களுக்கும் எதிராக கர்த்தருடைய நாள் சமீபமா இருக்குது என்பதை நாம் வாசிக்கிறோம். இப்போ திடீர்னு எதற்காக ஏதோமிலிருந்து எல்லா தேசங்களுக்கும் நாம மாறுகிறோம்?
இந்த வசனம் ஒரு துணுக்கு சீட்டு போல. இந்த புத்தகத்தோட முதல் பாதிய புத்தகத்தின் இரண்டாம் பாதியோட இணைக்குது. இந்த இரண்டாம் பாதியில்தான் ஒபதியா கர்த்தருடைய நாளை அறிவிக்கிறாரு. ஆனா அது ஏதோமுக்கு மட்டுமல்ல, எல்லா தேசங்களையும் அதில் இணைத்து அவர் தனது கவனத்தை விரிவுபடுத்துறாரு. மேலும் ஏதோமை போலவே பெருமை கொள்கிற எல்லா தேசங்களும் தேவனுடைய நீதியை சந்திக்கும் என்று ஒபதியா சொல்றாரு. அவர்கள் பெருமை மிக்க உயர்ந்த ஸ்தானத்திலிருந்து விழுந்து அழிவார்கள். இப்போ இந்த இரண்டு பகுதிகளின் இணைப்பு, ஒன்று ஏதோமை பற்றியதும் மற்றொன்று எல்லா தேசங்களை பற்றியதும். இவை ஒபதியா ஏன் இஸ்ரவேலுடைய இந்த சின்ன தென்திசை அண்டை தேசத்தின் மேல் அதிக ஆர்வமா இருந்தாருன்னு வெளிப்படுத்துது. ஏதோமின் பெருமை மற்றும் வீழ்ச்சிய ஒரு எடுத்துக்காட்டாகவும் ஒரு சாயலாகவும் பயன்படுத்தி தேவன் ஒரு நாள் எப்படி எல்லா தேசங்களின் பெருமையை எதிர்த்து அவைகளுக்கு வீழ்ச்சியை கொண்டு வருவார் என்பதை ஒபதியா பார்க்கிறாரு. எபிரேய மொழியில் ஏதோம் அல்லது ஏடோம் என்ற வார்த்தை மனுகுலம் அல்லது எபிரேய மொழியில் ஆதாம் என்ற வார்த்தையின் அதே எழுத்துக்களில் உச்சரிக்கப்படுவது ஒரு அரிதான தற்செயலான நிகழ்வாக இருக்குது. ஒபதியாவில் ஏதோமின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சியானது கர்த்தருடைய நாளில் எல்லா தேசங்களின் மத்தியில் இருக்கும் பெருமையையும் வன்முறையையும் தேவனுடைய நீதி ஒரு நாள் எவ்வாறு எதிர்க்கும் என்பதற்கான ஒரு உவமையாகும். ஆனா எல்லா தீர்க்கதரிசிகளைப் போலவே தேவனுடைய நியாய தீர்ப்பு ஒருபோதும் அவருடைய கடைசி வார்த்தை அல்ல. குறிப்பா ஒபதியாவுக்கு முன்பதாக உள்ள இரண்டு புத்தகங்களான யோவேல் மற்றும் ஆமோஸின் முடிவுரைகளை சற்று நினைவு கூறுவோம். யோவேல் கர்த்தருடைய நாளுக்கு பின்பு எல்லா தேசங்களுக்கும் எதிராக என்ன நடக்கும் என்பதை ஓவியம் போல வரைந்திருக்காரு. தேவன் ரட்சிப்பின் புதிய செயலை எருசலேமில் நடப்பிப்பார் என்றும் தங்களை தாழ்த்தி அவரை நோக்கி கூப்பிடும் யாவரும் விடுவிக்கப்படுவார்கள் என்று அவர் சொல்றாரு. மற்றும் ஆமோஸின் முடிவில் கர்த்தருடைய நாள் இஸ்ரவேலின் தீமையை நியாயம் தீர்த்த பிறகு தேவன் தாவீதின் குடும்பத்தை எழுப்பி இஸ்ரவேலுக்காக ஒரு புதிய ராஜ்யத்தை கட்டுவாரு. அதுல ஏதோம் மற்றும் என் நாமத்தால் அழைக்கப்பட்ட தேசங்கள் என்று சொல்லப்படும் தேசங்களும் அடங்கும். அதனால எல்லா தேசங்களின் மீதான தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க போகிற விசுவாசத்தை பற்றிய வாக்குத்தத்தங்களை விரிவுபடுத்துவதற்காக ஒபதியா புத்தகமானது யோவேல் மற்றும் ஆமோஸ் புத்தகங்களுக்கு பிறகு வைக்கப்பட்டிருக்கு. எனவே இந்த புத்தகம் மிகவும் நம்பிக்கையுள்ள எதிர்காலத்தோடு நிறைவடையுது. தேவன் புதிய எருசலேமின் மீதான தம்முடைய ராஜ்யத்தை மறுபடியும் நிலைநாட்டுவார் என்று சொல்றாரு. அவர் அதை மீதமுள்ள உண்மையுள்ள ஜனங்களால மறுபடியும் நிரப்புவாரு. பின்பு அங்கிருந்து தேவனுடைய ராஜ்யம் இஸ்ரவேலை சுற்றியுள்ள எல்லா எல்லைகளையும் எல்லா தேசங்களையும் உள்ளடக்கியதாக விரிவடையும். ஆகவே இந்த சின்ன புத்தகம் மற்ற தீர்க்கதரிசிகளில் நாம் காண்கின்ற தேவனுடைய நீதி மற்றும் உண்மையின் பெரிய சித்தரிப்புக்கு பங்களிக்கிறது. பண்டைய ஏதோமின் மக்களின் பெருமையும் துரோகமும் மனித நிலைமைக்கும் மற்றும் தேவனுடைய நல்ல உலகத்தில் நாம் ஒருவரோடொருவர் துரோகம் செய்து காயப்படுத்துவதற்கான எல்லா வழிகளுக்கும் ஒரு உதாரணமாக மாறுகிறது. ஆனா நம்பிக்கை உண்டு என்று ஒபதியா சொல்றாரு. ஏதோமின் வீழ்ச்சி தேவன் நம் உலகில் தீமையை சரிக்கட்டும் நாளை குறிக்கிறது. ஆனாலும் அதோடு அவருடைய குணமாக்கும் ராஜ்யத்தின் சமாதானத்தை எல்லா தேசங்களின் மீதும் கொண்டு வருவாரு. இவைகளை பற்றியதே இந்த ஒபதியாவின் புத்தகம்.